omshanti. अपनी शक्तिशाली मनसा द्वारा சகாஷ் தேனே கி சேவா கரோ. தனது சக்தி வாய்ந்த மனதின் மூலமாக சகாஷ் கொடுக்கக்கூடிய சேவை செய்யுங்கள். जैसे बीज में सारा वृक्ष समाया रहता है, ऐसे संकल्प रूपी बीज में सारे वृक्ष का विस्तार समा जाए, तब संकल्पों की हलचल समाप्त होगी. எவ்வாறு விதைக்குள் முழு மரமும் உள்ளடங்கி இருக்கிறது, அதுபோன்று எண்ணம் என்ற விதைக்குள் இந்த முழு மரத்தின் விஸ்தாரமும் உள்ளடங்கிவிட வேண்டும். அப்போது எண்ணங்களின் குழப்பம் முடிவடைந்துவிடும். जैसे आजकल दुनिया में राजनीति की हलचल, वस्तुओं के मूल्य की हलचल, करेंसी की हलचल, कर्मभोग की हलचल, धर्म की हलचल आदि बढ़ती जा रही है. தற்கால உலகிலோ அரசியலில் ஏற்ற இறக்கங்கள், பொருட்களின் மதிப்பில் ஏற்ற இறக்கங்கள், நாணயங்களின் மதிப்பில் ஏற்ற இறக்கங்கள், கர்ம கணக்கின் கொந்தளிப்புகள், தர்மத்தின் குழப்பங்கள் என்று பலவிதமான குழப்பங்கள் அதிகரித்து கொண்டே இருக்கின்றன. उस हलचल से स्वयं को व सर्व को बचाने के लिए मन बुद्धि की एकाग्र करने का अभ्यास करो. அந்த குழப்பங்களிலிருந்தெல்லாம் தன்னையும் பிறரையும் காப்பாற்றுவதற்காக மனம் புத்தியின் ஒருமுகப்பாட்டினை பயிற்சி செய்யுங்கள். ஏகாந்தவாசி பனோ, தனிமை வாசியாக ஆகுங்கள். omshanti.